அவரே எங்களை தகுதியுள்ளவராக்கினார்.
தகுதியுள்ளவராக்கி. பவுல் தெளிவா சொல்றாரு, நாங்க எந்த ஊழியக்காரனா புது உடன்படிக்கையின் ஊழியக்காரரு. இன்னைக்கு அநேக ஊழியக்காரங்க பழைய ஏற்பாட்டுல இருந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் மையமா வச்சு பிரசங்கம் பண்றாங்க. பழைய ஏற்பாடு தேவையில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அஸ்திபாரம் புது ஏற்பாடு தான். இயேசு சொன்ன உபதேசங்கள் தான் அஸ்திபாரம். பவுல் தெளிவா சொல்றாரு, புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதிப்படுத்தினார்.
அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார்.
அதனாலதான் ஆதி அப்போஸ்தலர் பவுலா இருக்கட்டும், பேதுருவா இருக்கட்டும், யோவானா இருக்கட்டும், எல்லாருமே இயேசு சொன்ன உபதேசங்களை தான் சபைகளுக்கு என்ன சொன்னாங்க, ஆதி திருச்சபைகளுக்கு மையமா வச்சு சொன்னாங்க. அங்க பழைய ஏற்பாட்டுல ஆபிரகாம் எப்படி ஆசீர்வதிச்சாரு, ஈசாக்கு ஆசீர்வதிச்சாரு, உங்களை நீங்களும் விசுவாசிங்க, உங்களுக்கு ரெண்டத்தனையா ஆசீர்வாதம் வரும். யாருமே ஆதி திருச்சபைகளுக்கு இப்படி நிருபங்களை சொல்லல. இப்ப ஏன் அது அதிகமா சொல்றாங்கன்னா, கள்ள உபதேசம் பெருகிருச்சு. நான் தெளிவாக சொல்கிறேன், விழித்து கொள்ளுங்கள், விழித்து கொள்ளுங்க. ஆதி சபையில இயேசு சொன்ன உபதேசங்களை தான் மையமா வச்சு போதிச்சாங்க. எவ்வளோ பெரிய பெரிய ஊழியக்காரங்க வந்திருக்காங்க, எவ்வளோ ஊழியக்காரங்க வந்திருக்காங்க. யாருமே நம்ம பார்க்குறோம் வந்தது சீகன் பால்கா இருக்கட்டும், இல்லாட்டி இவரா இருக்கட்டும், பெரிய பெரிய டேவிட் லிவிங்ஸ்டன், பெரிய பெரிய மிஷினரிகள்லாம், அவங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துடைய சத்தியத்துக்கு தான் முக்கியத்துவம். அதனால தான் அவங்க உலக மேன்மையெல்லாம் விட்டுட்டு இயேசுவை போல நாங்கள் வாழணும், இயேசுவை போல அர்ப்பணித்து வாழணும்ன்ட்டு.